ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பலன்கள். ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் தான் இருக்கும் ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதில் முக்கியமான கிரகமாக குரு, சனி, ராகு, கேது இவங்களை வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். குரு பகவான் வந்து ஒரு ராசியில் வந்து ஒரு வருஷம் இருப்பார். ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் ரெண்டரை வருஷம் இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு நன்மை தீமைகளை செய்வாங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய கர்ம பலனை செய்பவர் செய்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். மற்ற கிரகங்கள்லாம் மாச கணக்கில் வந்து இருந்துட்டு அடுத்த ராசிக்கு போயிடுவாங்க. இப்படி முக்கியமாக ஒரு வருட காலம் இருக்கக்கூடிய குரு பகவான் வர்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசியில் ஒரு மாதம் ஒரு வருஷம் காலத்துக்கு வந்து இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் மேஷ ராசி மேஷ ராசிக்காரங்களுக்கு எதை போன்று ஒரு பலன் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல மேஷ ராசி அப்படின்னாலே ஒரு வேகம் நிறைந்த ராசி. அனைத்தையும் ஒரு கொட்டுக்கோப்பா கட்டுக்கோப்பா கொண்டு போகணும், கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும். தன்னுடைய முழு பாதுகாப்பும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ராசி. பிறருக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடிய ராசி. அதை அப்படி எடுத்துக்கோங்க. பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை வழங்கக்கூடியது. அப்பேற்பட்ட ராசியில வந்து கடந்த ஒரு வருட காலமாக குரு பகவான் இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை செய்து கொண்டிருந்தார். அவர் அளவில் வந்து நல்ல பலன் தான் வந்து மேஷராசிக்காரங்களுக்கு நடந்துட்டு இருந்தது. ஒரு அதிகாரம், ஒரு கௌரவமான அதிகாரம், அதிகாரம்னா கூட கௌரவமான அதிகாரத்தை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்திருந்தார். அந்த அதிகாரத்தை வைத்து நீங்கள் எதை போன்று ஒரு செயல்பாடுகளில் ஈடுபட்டீர்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இப்போ வரக்கூடிய குரு உங்களுக்கு பலன்களை வேறு மாதிரி மாற்றி தருவார். பொதுவாக குரு அப்படிங்கிறதுல எல்லா கிரகங்களுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. அவங்கவுங்களுக்கே இருக்கக்கூடிய கடமை இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. அந்த பொறுப்புகள் அப்படிங்கிறது வந்து குருவுக்கான பொறுப்பு அப்படிங்கிறது வந்து தனம், பணத்துக்கு, பெரும் பணத்திற்கு அதிபதி வந்து அவர்தான், அவர்தான் பொறுப்பு. அப்புறமா குழந்தைகள், குழந்தைகளுக்கு அவர் தான் பொறுப்பாகிறார். கௌரவம் அவர் தான் பொறுப்பேற்றுக்கிறார். அனைத்து நல்ல செயல்களுக்கும் அவர் வந்து பொறுப்பேற்றுக்கிறார். அதிர்ஷ்டத்தின் நாயகனாக அவர் இருக்கார். இவ்வளோ பொறுப்புகளை வச்சுக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரார். பொதுவாக கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த இடத்திற்கு வரும்போது நல்ல மேன்மையான பலனை தருவார் அப்படிங்கிறது வந்து ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் மேஷராசிக்காரங்க உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வரார். அப்படி இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இந்த ஒரு வருட காலங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலனை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கு. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாவது பார்வை இருக்கு. அதாவது அந்த அந்த கிரகங்கள் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துல இருந்து ஏழாவது வீட்டை வந்து பார்ப்பார்கள். குருவுக்கு வந்து சிறப்பு பார்வையாக மேலும் இரண்டு பார்வை இருக்குது. ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும். அப்ப குரு பகவான் வந்து ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த பார்வையின் மூலமாக அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஐந்தாவது வீட்டையும் ஏழாவது வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்ப்பார். அப்படி பார்க்கக்கூடிய இடங்கள் ஒரு புனிதத்தன்மை, ஒரு ஒளி கிடைக்கும், ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். ஒரு லைம் லைட்னு சொல்கிறோம்ல, ஒரு லைம் லைட்டுக்கு வந்துட்டாருங்க அப்படிங்கிறோம்ல, அதே மாதிரி லைம் லைட், அதுமாதிரி ஒரு வெளிச்சம் வந்து கிடைக்கும். அந்த வெளிச்சம் இதை போன்று ஒரு பொருளை தரும். பொருள்னா மெட்டீரியல் வைஸ் கிடையாது. மேஷராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பொருள்படும் அமைப்பில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்கணும். வாழ்க்கைக்கு ஒரு பொருள் வேணும்ல, ஒரு அர்த்தம் வேணும்ல, அர்த்தம் உங்களுடைய வாழ்க்கைக்கு அந்த அர்த்தத்தை அது இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ உங்களுடைய ராசியில் மேஷராசி, இந்த மேஷராசிக்கு ஆறாம் இடத்தையும் மேஷராசிக்கு எட்டாம் இடத்தையும் மேஷராசிக்கு பத்தாம் இடத்தையும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அப்ப இரண்டாம் இடம் வந்து தனம், குடும்பம், வாக்கு. இதன் மூலமாக அவர் பார்க்கும் இடங்கள் அனைத்தும் ஒரு ஒளி கிடைக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு விரும்பக்கூடாத இடம், நமக்கு தேவையில்லாத இடம். எட்டாம் இடமும் அதே மாதிரி தான். பத்தாம் இடம் நமக்கு அதி முக்கியமான இடம். அப்ப ஒரு தொழில், ஜீவனம், வேலை, இதை போன்ற கர்மங்கள், தொழில் மட்டும் அப்படிங்கிற உங்களுடைய கர்மங்கள் அனைத்தும் நல்ல கர்மமா மாறும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கர்மங்கள் அனைத்தும் புகழ்மிக்க கர்மமாக மாறும். பிறர் அந்த கர்மத்தை பொறாமையுடன் பார்க்கக்கூடிய அளவிலே உதாரணமான கர்மமாக, ஒரு உதாரணம் சொல்றோம் இல்லைங்களா, பார் அவரை பார்ப்பா, அவர் எப்படி செஞ்சிருக்காரு பத்தியா, நீங்களும் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்றோம்ல, ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு உதாரண கர்மமாக மாறுவதற்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்குள்ள அந்த இடத்திலே இருக்கக்கூடிய நல்ல பலன்கள், எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், நாம் விரும்பாத செயல்கள், அந்த இடத்துல வந்து யாரும் விரும்பாத செயல்கள், யாரும் வந்து இது வேணாம் அப்படிங்கிற செயல்கள்லாம் வந்து அங்கே இருக்கு. ஆறாம் இடம் என்பது வந்து நல்ல செயலும் இருக்குது, கெட்ட செயலும் இருக்குது. அதனால்தான் இதெல்லாம் மறைவிடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதிகப்படியாக கெட்ட விஷயத்தையும் குறைந்த அளவு நல்ல விஷயத்தையும் வச்சிருக்கிறது. அந்த கெட்ட விஷயத்தையே கூட நல்ல விஷயமா மாத்துறதுக்கான ஒரு விஷயத்தை தான் இதேமாதிரி ஜோதிட பதிவுகள் வந்து சொல்லும். அதை நீங்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறீங்க, உங்களுக்கு புரியுது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு நல்ல விஷயங்களாக மாறுறது. எப்படி கெட்ட விஷயம் நல்ல விஷயமா மாறும் அப்படின்னா, பாம்பின் விஷம் தனிப்பட்ட முறையில் விஷம்தான், ஆனால் அது மருந்தாக மாற்றக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, அதே போல தான். அப்போ எல்லாத்துலேயும் வந்து கெட்டது கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது, ரெண்டும் கலந்தது தான். அந்த அளவில் மேஷராசிக்காரங்க உங்களுக்கு வந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த செய்வார் அப்படின்னா, முதல்ல நல்ல பணத்தை வந்து கொடுப்பார். பணம் நடமாட்டம், கையில் வந்து பணப்புழக்கம் வந்து நல்லா மேன்மையாக இருக்கும். உங்களை தேடி பணம் வரும். உங்களுக்குள்ள பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். பிரச்சனை இருக்கிறதுனா பிரச்சனை இருக்கும், பிரச்சனை அனைத்தும் தீர்வுக்கு வரும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு, கனவு அப்படின்னாலே யார்கிட்டையும் நம்ம வெளியே சொல்லியிருக்க மாட்டோம் இல்லையா, கனவு, அதனால தான் அது கனவு. நம் உள்ளத்திற்குள் மறைத்து வைத்திருந்த ஒரு ஆசை நிறைவேறும். நீங்க தொட்டது எல்லாமே வந்து ஜெயம், வெற்றி, வெற்றி, வெற்றி தான். அப்ப இந்த ஒரு நல்ல பலனை வந்து செய்யறதுக்கு குரு பகவான் தயாரா இருக்கார். ஏன்னா குரு இந்த இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது வந்து குடும்ப குரு. பொதுவாக வந்து ரெண்டாம் இடத்தில் குரு அப்படிங்கிறது வந்து என்ன செய்வார் அப்படின்னா குடும்ப குரு, குடும்பத்தை வளர்ச்சி செய்வார். அந்த குடும்பத்தை வந்து ஒரு பெயர் சொல்லக்கூடிய குடும்பமாக ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். குடும்பத்தில் வந்து புதிய உறுப்பினர்களை வந்து கொண்டாந்து கொடுப்பார். அது குழந்தையாக இருக்கலாம், மேஷராசிக்காரங்களுடைய திருமணமாக இருக்கலாம். மேஷராசியில் நீங்க பிறந்து மேஷராசிக்காரங்க நீங்கள் உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடைபெறலாம். அப்போ அந்த குடும்பத்தை வந்து ஒரு மேன்மையான ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பார். நம்மளுடைய கடமைகளில் ஒன்றல்லவா, அதே போல விஷயங்களை வந்து குரு பகவான் தருவார். அதை எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்கான வருமானத்தையும் நிறையா கொடுப்பார். பழைய கடனெல்லாம் வந்து தீரும், பிரச்சனைகள் தீரும். வேலை இதை போல இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, வேலை கிடைக்காம இருக்கிறவங்களாம் வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையின் காரணமாக தனம், தன வருமானம் இதெல்லாம் வந்து உயர்வான ஒரு இடத்துக்கு வந்து உங்களை கொண்டு போகும். இதற்கு முன்னால் குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கும்பொழுது உங்களுக்கு கிடைத்த ஒரு பதவி அப்படிதான் அதை சொல்லணும். அந்த பதவியின் மூலமாக நீங்கள் செய்த செயல்பாடுகளால் உங்களை அறியாமல் செய்த ஒரு செயல்பாடுகள், சில செயல்பாடுகள் சில பேரை வந்து பாதிச்சிருக்கும். அது வந்து மன வருத்தத்தை கொடுத்துருக்கும். அதுதான் அந்த மன வருத்தம்ங்கிறது தான் நம்ம வந்து எதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த மன வருத்தத்தை எல்லாம் போக்குறதுக்கான ஒரு செயல்பாடுகளில் ஈடுபடுவீங்க. அந்த செயல்பாடுகளே கூட புதிதாக ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தலாம். இப்போ இதெல்லாம் வந்து நிறையா நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு போகணும். அப்போ பழையது அனைத்தும் கழிதலும் புதியன புகுதலும். அப்போ பழைய கடனெல்லாம் தீரும், புதிதாக நல்ல ஒரு சுப விஷயத்திற்கு நல்லதற்காக ஒரு செலவுக்காக புதிய கடன் வாங்குவதற்கும் ஒரு சில பேருக்கு வந்து அமைப்பு இருக்கு. நீங்கள் செய்த காரியத்தால் ஏற்பட்ட மன வருத்தத்தை நீக்குவதற்காக நீங்கள் செய்யும் முயற்சி மீண்டும் ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு செயல்பாடுகளும் இருக்கும். சாத்வீகமாக, சமாதானமாக, நிதானமான போக்கை கடைபிடித்து நாம் வந்து அதை எடுத்துட்டு போகணும். ஏன் நிதானமான போக்கு அப்படின்னா, மேஷராசிக்காரங்க நீங்கள் வந்து கொஞ்சம் வேகமான செயல்பாடுகளை உடையவர். அப்போ வேகமாக செயல்படும் போது உங்களை அறியாமலே ஒரு சில ஆர்வத்தின் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய செயல் வந்து சங்கடத்தை கொடுத்துரும். அதனால் வந்து நிதானத்தை முதல்ல மேஷராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் கடைபிடிப்பது உங்களுடைய மேன்மைக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். அப்பா அப்பா வழி உறவுகள் அவர்களிடத்தில் உங்களுடைய கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கு, உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அப்போ அதெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு பார்த்துக்கணும். மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் கருத்து வேறுபாடுகள், அவர்களிடத்தில் சிறிது சங்கடங்களும் சச்சரவுகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் வந்து நிதான போக்கை கடைபிடிக்கணும். வாழ்க்கை துணை வழி அவங்களுடைய உறவுகள் வகையிலையும் இந்த பிரச்சனை இருக்கும். அப்போ உறவுகள் வழியில வந்து எல்லா இடத்துலையும் வந்து நாம் வந்து நம்முடைய சொல், அந்த சொல்லாற்றல், பேச்சுன்னு சொல்கிறோம்னா அந்த பேச்சோட வீரியம் அவர்களை வந்து சங்கடப்படுத்தும், ஒரு வேற்றுமையை நம்மளுக்கு வந்து உருவாக்கி கொடுத்துரும். அப்போ மேன்மையான விஷயங்கள்லாம் இருக்குது, உண்மைதான். அப்போ உங்களுடைய பேச்செல்லாம் கடமுடான்னு இருக்கும் அப்படிலாம் கிடையாது. தெளிந்த புத்திசாலித்தனமான அறிவுபூர்வமான பேச்சாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு மீறிய உங்கள் வயதுக்கு மூத்தோருக்கு வந்து நீங்கள் புத்தி சொல்கிற மாதிரி ஆகிடும். இங்கே தான் வந்து பிரச்சனை. அப்போ உங்களுடைய மூத்தோருக்கு நீங்கள் புத்தி சொல்லும்போது அதை வந்து அவங்க ஏற்றுப்பாங்களா, அவங்க வந்து ரசிப்பாங்களா, யோசிச்சு பார்க்கணும். அப்போ தன்னுடைய நிலை உணர்தல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நிலை உணர்தல் தான் நான் சொல்கிறேன். உறவுகளிடத்தில் அதிகமான ஒரு விஷயத்தை பேசும்போது நாம் வந்து கடைபிடிக்கணும், நிதான போக்கை கடைபிடிக்கணும். உங்களுடைய ஆலோசனைகளை பக்குவமாக சொல்லணும், அதுதான். அப்போ இதெல்லாம் வரும், இதெல்லாம் நடக்கும். அப்போ வந்து என்ன செய்யணும், இந்த பக்குவத்தை நம்ம கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்போ அந்த பக்குவத்தை வந்து கடைபிடிக்க முடியுமா அப்படின்னா, அப்போ எல்லாரும் வந்து இந்த பதிவை கேட்டுட்டு வந்து எல்லாராலையும் அது நடக்குமா அப்படின்னா நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது. அவர் அவருடைய கர்மத்தை சுமந்து தான் வந்திருக்கிறோம். அந்த கர்மத்தை நிகழ்த்துவதற்கு தான் கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகங்களும் நல்ல கிரகங்கள் கெட்ட கிரகங்கள்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த கெட்ட கிரகங்கள் நல்ல கிரகங்கள்லாம் கிடையாது. எல்லா கிரகங்களும் செய்யும். குரு அப்படிங்கிற வந்து தன்மையாக செய்வார். மற்ற கிரகங்கள் சனீஸ்வர பகவானோ ராகு கேதுக்கள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதை கடுமையாக செய்வாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். வந்து வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் ஒருத்தங்களை வந்து கண்டிக்கிறோம், அந்த கண்டிப்பு பிறருக்கு தெரியாமல் செய்வது வந்து குரு பகவான். நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி செய்கிறது வந்து சனீஸ்வர பகவானும் ராகு கேதுக்கள். இதை போல இதை இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ வந்து யாருக்கும் தெரியாமல் கண்டிக்கக்கூடிய விஷயத்தை வந்து கண்டிக்கிறது வந்து குரு பகவான். அது வந்து ஒரு மேன்மையான பண்பு. அந்த பண்பை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தருவார். ஆனால் உங்களுடைய ராசின்னு சொல்லிட்டு ஒரு குணம் இருக்கு இல்லையா, அந்த ராசியுடைய குணம் வந்து வெளிப்பட்டுடும். அது வெளிப்படாமல் இதை வந்து மேன்மையாக தரணும் அப்படிங்கிறது தான் இந்த எண்ணம். இதை சொல்கிறோம். அப்போ இதை எப்படிங்க செய்ய முடியும் அப்படின்னா, பொதுவாக இறை வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, கோயிலுக்கு போயிட்டு உங்களால் எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் ஒரு கோயிலில் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். கோயிலில் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிந்த அளவு தான தர்மங்களை செய்யுங்க. அன்னதானம் பண்ணுங்க. உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் எப்போதும் விளக்கு எரியற மாதிரி ஒரு ஏற்பாட்டை செஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய மேன்மையை தடுப்பதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யாமல் இருக்கிறதுக்கு முயற்சிக்கு உங்களை துணையாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து வேறெல்லாம் ஒன்றும் செய்யாது. இதுதான் பரிகாரம்னு சொல்கிறோம். அப்போ இதை செய்யுங்க. அப்போ மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல பண புழக்கம் இருக்குது, நல்ல செல்வாக்கு சொல்வாக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய குடும்பம் முன்மாதிரி குடும்பமாக, உங்களுடைய வார்த்தைகள் முன்மாதிரி வார்த்தையாக, நீங்களே ஒரு முன்மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டுக்கு உரிய நபராக இருப்பீங்க. உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து நிறையா வந்து நல்லது செய்வீங்க. அவர்களுக்கான செலவினங்களை செய்வீங்க. நிறையா பேர் வந்து மொபைல் ஃபோன் மாற்றுறதுக்கான அமைப்பு இருக்கும். பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா சிறிய அளவில் வந்து அணிகலன்கள், மூக்குத்தி தோடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதேமாரி சிறிய அளவிலே நகைகள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து காது, மூக்கு, தொண்டை இதில் வந்து பிரச்சனை வந்து மருத்துவ செலவினங்கள் செய்கிறதற்கான வாய்ப்பு இருக்குது. அம்மா அம்மா வழி உறவுகள் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். பூர்வீக வீடு, அந்த வீட்டை பராமரிக்கிறதுக்கோ அதை வந்து ஒரு மாற்றி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பெல்லாம் ஒரு சில பேர் செய்வீங்க. வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குறவங்க இருப்பாங்க. நிறையா பேருக்கு வந்து வண்டி வாகனங்களை பழுது பார்த்து அதை வந்து சரியாக வச்சுக்கிறதுக்கான அமைப்பு வந்து நிறையா பேருக்கு இருக்கும். அதிகப்படியான சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு சொந்த பந்தங்களுடைய கலந்து பேசி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி மேஷராசிக்காரங்க உங்களுக்கு வந்து முழுமையான பலன் தரணும் அப்படிங்கிறதுக்கோசம் தான் உங்களை பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். உங்களுக்கு முழுமையாக அனைத்து மேன்மைகளும் கிடைக்க இறைவனை பிரார்த்திப்போம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.